ஹாய், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் எப்படிங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, Sagunthala Ss kumar live வந்திருக்கேன், பேசலாம். ஹாய், யார் அது? ஒருத்தர் வந்திருக்கீங்க, வாங்க. ஹாய், வாங்க பேசுவோம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆ, வெயில் வரும். ஹாய். பட்டு பட்டு என்னம்மா பண்ற? ஹாய், ஹலோ, லைவ்ல இருக்கவங்க வாங்க பேசுவோம். எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க.
தமிழ் அமுதன் வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம். வாங்க. புதுசா வர்ற உறவுகள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டீங்களா? Second like thank you. நான் கருப்பா தாண்டா இருக்கேன். அதுக்கு என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? ஆ? உங்க பெயர் சகுந்தலா என்னோட பேர். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசா வர்றவங்க. பா வெயில் சரியான வெயிலா இருக்குங்க. சிரிக்கிறீங்களா? அழுகுறீங்களா? ஏன் தமிழமுதன்? என்னோட பேர் நல்லா இல்லையா? சகுந்தலா. தி ஹாய். கருப்பு தான் அழகு. Thank you. ஓ, அதுக்கு சிரிச்சிங்களா? Okay okay. Rasigan hi சொல்லியிருக்கீங்க. ஹாய். சாப்பிட்டியாடா தங்கம்? தங்கம்மா? என்ன இல்லைங்க, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கருப்பு தான் என்னைக்கும் நிரந்தரம். Thank you thank you, ரொம்ப நன்றி. கருப்பா இருக்கேன்னு சொல்லி ரொம்ப கிண்டல் பண்ணியிருக்காங்க. நான் அதை நினச்சலாம் ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்படிலாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹாய் சொல்லியிருக்கீங்க சபரி. ஹாய். வணக்கம் ரைஸ் மாஸ்டர். வணக்கம் சகோதரி. வணக்கம் பிரதர். வாங்க, எப்படி இருக்கீங்க? நீங்க எந்த ஊர் மேம்? உடுமலைப்பேட்டைங்க நானு. Hi dear. Hi. எந்த ஊர் அக்கா? உடுமலைப்பேட்டை. லைவ்ல இருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா, புதுசா வர்ற உறவுகள். ம். ஐந்தாவது ஐந்தாவது லைக் போட்டு விட்டேன். நான் அந்தோணி சேவியர் திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருச்செந்தூர்ல எல்லாம் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இங்க பட்டை கிளப்புது வெயில். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுல்ல, சரியான வெயிலா இருக்கு. ம். ஃபேன் சவுண்டு டிஸ்டர்பாக இருந்தால் சொல்லுங்க. ஃபேன் ஓடிட்டு இருக்கு. ஃபேன் இல்லாமல் கொஞ்ச நேரம் கூட உட்கார முடியாது. இது ஒரு மாதிரி சவுண்டு கேட்டே இருக்கு. மெம்பர்ஸ் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? இலங்கை தமிழ் உறவு இன்னும் இல்லை பிரதர். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
லைவ்ல இருக்கவங்க வாங்க பேசுவோம். ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காந்தி பிரதர் இனிய பிற்பகல் வணக்கம் சகோதரி. வணக்கம் பிரதர், வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஒர்க் போகலையா? ஹாய், எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்ச் உங்க வீட்டில் மதியம் சொல்லுங்க. சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? வெயில் வந்து ஸ்டார்டிங்கே பயங்கரமா இருக்குங்க. இன்னும் எப்படி ரெண்டு மூணு மாசம் வெயில் காலம், என்ன பண்ண போறேன்னு தெரில. ஹலோ மகளே, நலமா? இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா மகளே அப்படின்னு இருக்கீங்க. நான் இன்னும் சாப்பிடலங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? பருப்பு சாம்பார் பீட்ரூட் பொரியல். Super super. என்ன மாப்பிள்ள சாப்பிட்டியா? என்ன இல்லைங்க, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஆண்டி, ஹாய். லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டு விடுங்க. நான் சாப்பிட்டு விட்டேன்மா மகளே. ஓகே ஓகேங்க. என்ன சாப்பிட்டீங்க? ஃபேன்ல பேரிங் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி சவுண்டு கரக் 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 சவுண்டு கேட்டுட்டே இருக்கு. உங்க ஊர்ல எல்லாம் வெயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கேழ்வரகு களி, நாட்டுக்கோழி குழம்பு, ஆட்டு ஈரல் கிரேவி, வஞ்சிர மீன் வறுவல் மாமா. சூப்பர் சூப்பருங்க. பரவாயில்ல, இத்தனை ஐட்டம் செஞ்சிருக்கீங்க, பரவாயில்ல. ஹார்ட் கொடுக்குறீங்க, thank you. Like போட்டு விடுங்க. மொபைலை டபுள் டச் பண்ணுங்க. இல்லைன்னா மேலே மூணு புள்ளி மாதிரி இருக்கும், அதில் போயிட்டு லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? லைக் போட்டு விடுங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி விடுங்க. லைவ்ல இருக்கவங்க வாங்க.
சின்ன தம்பி ஆதிராம்பட்டினம் வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம் பிரதர், வாங்க. நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் வந்து. அக்கா நீங்க super. Thank you Prabhakaran brother. மன்னிக்கவும். எதுக்கு மன்னிக்கணும்? நீங்க என்ன குழந்தையா தெரியாம மெசேஜ் போட்டேன் அப்படின்னு மன்னிக்கிறதுக்கு? பியூட்டிஃபுல் டியர். எந்த ஊர்? நான் உடுமலைப்பேட்டைங்க. சந்திரசேகரன் பிரதர் உடுமலைப்பேட்டை. நீங்க எந்த ஊருன்னு சொல்லுங்க. ஏன் இந்த சோகம் அக்கா? ஒரு சோகம் இல்லையே, நல்லா தானே இருக்கேன். என்னை பார்த்தா சோகமா இருக்க மாதிரி தெரியுதா? சோகமாலாம் இல்லைங்க. Love you, love you too. Phone bearing தேய்ந்து விட்டது மாமாங்களே, உடனடியாக மாற்ற வேண்டும் மாமாங்களே. இல்லை என்றால் காட்டன் பிளான் போல்டு கட்டாகி நம்மேல் தாழ் விழுந்துடும். அப்படியா? கண்டிப்பா இவங்க வரட்டுங்க, மாத்த சொல்லிடுறேன். மணிமன்னன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். அரக்கோணம் சொல்லியிருக்கீங்க. அப்படியா? சூப்பர் சூப்பருங்க. ஹாய். ஆமா அக்கா. எஸ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. நாராயணன் பிரதர் ஹாய். நான் யாருன்னு தெரியுமா? கம்பத்து கேட்ரிங் வந்திருக்கீங்க, முன்னாடியே லைவ்க்கு வந்திருக்கீங்கன்னு தெரியுது. ஆனா யாருன்னு கரெக்டாக சொல்ல முடியல. கண்ணன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் பிரதர் வாங்க. இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? புதுசா வந்த உறவுகள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. கிருஷ்ணகுமார் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். எங்கள் வீட்டில் இது நடந்தது மாமகளே. அப்படியா? ஐயோ என்ன பயமா பயமா இருக்கே. ஃபேன் விழுந்துருமா கட்டாயி? அக்கா அப்படியாப்பா? உங்க வீட்ல யாராவது இருந்தா எடுக்க சொல்லி போய் பாருப்பா. உங்க அம்மாவோ அக்கா தங்கச்சியோ. Love you. Rice போடுறீங்கல்ல நீங்க? ஆமா, அதெல்லாம் கரெக்டா சொல்றீங்க. அதான் நான் தான் சொன்னேன்ல, நீங்க முன்னாடியே லைவ் வந்திருக்கீங்க, நான் தான் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். இடையில கொஞ்ச நாள் வராம இருந்தீங்கல்ல, அதனால மறந்துட்டேன். சாரி. லைவ்ல இருக்கவங்க வாங்க, லைக் போட்டு விடுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. வெயில் காலங்க, நிறைய தண்ணி எல்லாம் நிறைய குடிங்க. நவீன் பிரதர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். பரவாயில்ல அக்கா. தண்ணி நிறைய குடிங்க வெயில் காலத்துல. இல்லை அப்படின்னா வந்துட்டு என்ன சொல்றது, வெயிலுக்கு ஃப்ரூட்ஸு இல்லை தண்ணி இதெல்லாம் நிறைய எடுத்துக்கணும். லைக் போட்டேன் அக்கா, thank you. பேச யாருடா நீ? ரகுபதி பிரதர் வாங்க. லைவ் பக்கமே வரதில்லை, என்னதான் நினைச்சிருக்கீங்கன்னு தெரியல நீங்க. சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. தமிழன் அரிசி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய்.
கோல்டு கட் ஆகி ஓகே ஓகேங்க. கண்டிப்பா நான் இவங்க வரட்டும் மாத்த சொல்லிடுறேன். ஹாய் சாப்பிட்டாச்சா பாலு ப்ரோ? இன்னும் சாப்பிடல, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ரஞ்சித் குமார் ஹாய் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. ஹாய் thank you இயற்கை. ஹாய் புவனேஸ்வரி. எங்க பாப்பா எக்ஸாம் எப்படி பண்ணாங்க? புவனேஸ்வரியா? யாரு? ஹாய் சிஸ் சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க. ராம் ராம் ப்ரோ ஹாய். நான் வருவேன், லைக் போட்டு அப்புறம் போயிடுவேன். ஏன் பிரதர் என்னாச்சு? எதனால? வாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்க ப்ரோ. ஹாய் சொல்லியிருக்கீங்க. அரசி ஹாய். எந்த ஊர்? நான் உடுமலைப்பேட்டைங்க. திருப்பூர் மாவட்டம் உடுமலை உடுமலைப்பேட்டை. யாரெல்லாம் உடுமலைப்பேட்டை வந்திருக்கீங்க? நிறைய பேர் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இந்த ஷூட்டிங் பிளேஸ் நிறைய சுற்றி பார்க்குற இடங்கள் நிறைய இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. இந்த இடம் வேணுமே. அப்படியா? அச்சோ. இங்கே ஹாய் ஹாய் ஹாய். இரநூத்தம்பது ரூபாய் தான் ஆகும் மகளே பேரிங் மாற்றுவதற்கு. இல்லை கண்டிப்பாக இன்னைக்கு இவங்க வரட்டுங்க. ஜென்ரல் ஷிஃப்ட் போயிருக்காங்க. காலையில் போனது ஆறு மணிக்கு தான் வருவாங்க. வந்த உடனே கண்டிப்பாக நான் மாற்ற சொல்கிறேன். ஓகே சிஸ்டர், கொஞ்சம் ஒர்க் இருக்கு. Okay okay bye brother. Like போட்டாச்சு sister. Ranjith bro thank you bro. லைவ்ல இருக்கவங்க மெம்பர்ஸ் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிவிடுங்க. என்ன பட்டு பட்டு என்னம்மா அது என்னது ரெட் கார்டு வேலு? எதுக்கு அது? நீங்களே வச்சுக்கோங்க. புது ஃபேன் தான், இப்போ வாங்கின ஃபேன் தான் இப்படி சவுண்டு கேட்குது. ஹாய் செல்லம் ரூபன் ஹாய். லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டு வாங்க, பேசுவோம். ஹார்ட் கொடுக்குறீங்க, thank you. Muthukumar வணக்கம் சொல்லியிருக்கீங்க. வணக்கம். ஹாய் மேம் சொல்லியிருக்கீங்க. யுவராஜ் ப்ரோ வாங்க வாங்க வணக்கம். ஹாய் ஹாய் தமிழரசி ஹாய் தவிர வேற எதுவும் போகிறதில்ல. கணேசன் ஹாய் அழகி சொல்லியிருக்கீங்க. வாங்க. என்ன பேச சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லை, இனிமே தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆ இனிமே தாங்க சாப்பிடணும். தம்பிக்கு இன்னைக்கு ப்ளஸ் டூ எக்ஸாம்ல, எக்ஸாமுக்கு போயிருக்கான். வந்த உடனே சாப்பிடணும்.
அவன் எக்ஸாம் எழுத போனது நமக்கு டென்ஷனா இருக்குதுங்க. நான் பெங்களூருங்க. நீங்க? நான் உடுமலைப்பேட்டைங்க madam. Super, thank you. கல்யாண மாலை வணக்கம், வணக்கம். சாப்பிட்டாச்சாக்கா? இன்னும் இல்ல பிரதர். இனிமே தான் சாப்பிடணும். கோபிநாத் ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா? சகோதரி ஒரு காமெடி சொல்லுங்க, சொல்லுங்க. காமெடி சொல்லுங்க. Hi Sivakumar bro, hi. Hi அக்கா. மயில்சாமி பிரதர் ஹாய், வாங்க. புதுசா வர உறவுகள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகேங்களா? அது என்ன காமெடி தெரியலையே. இன்னும் காந்தி பிரதர் போடவே இல்லையே. போட்டால் தானே தெரியும் என்ன காமெடின்ட்டு. சகோதரி சகுந்தலா உன் அழகே உன் கூந்தலா. ஐயோ அப்பா முடியல காந்தி ப்ரோ, முடியல. என்னோட கூந்தல் அழகா? கூந்தல் அழகாமா? சித்தப்பாவுக்கு வணக்கம் சொல்லுமா. லைக் டன் இருபத்தி ஆறு. யாருங்க நீங்க? அக்கா நீங்க எந்த ஊரு? நான் உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மாவட்டம் Udumalpet madam. I super, thank you. Fan இல்லாம உள்ள உட்கார முடியல. இந்த ஃபேன் ஓடுறத பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது. சை. லைவ்ல இருக்கவங்க வாங்க. வானிலே வெண்ணிலா லைவிலே சகுந்தலா. எப்படி இப்படிலாம் நீங்க யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல பிரதர். காந்தி ப்ரோ நீங்க வேற லெவல் போங்க. லைக் போட்டேன் அக்கா. சுவாமிமா வாங்க, எப்படி இருக்கீங்க? Love you, thank you all friends. Like பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சௌமி குட்டி சாப்பிட்டியாடா? என்ன சாப்பிட்ட? நான் கேட்கவே கேட்காவா கேள்வி. தோசை ஏன் திருப்பி போடுறாங்க? பதில் சொல்லுங்க. தெரியலையே. கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தமிழ். யார் நான் பேசுறதா? அப்படியா? கோயம்புத்தூர் பக்கம்தாங்க நம்ம ஊரு. இன்னைக்கு பாசிப்பருப்பு கூட்டு, வத்த குழம்பு, கேரட் பொரியல் அக்கா. சூப்பர்டா, சூப்பர். பதில் சொல்லவா? பேட் கமாண்டா இருந்தா நீங்க சொல்லவே வேணாம், அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு சாங் பாடுங்க அக்கா. என்ன சாங் வேணும்னு சொல்லுங்க, பாடுறேன். ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
மதிய மதிய வணக்கம். நான் திருச்சி மாவட்டம் சமயபுரம் சிவா. உங்க புதிய சப்ஸ்கிரைபர். நீங்க நலமா? மற்றும் குடும்பத்தினர் அனைவரும் நலமா? எல்லோரும் நல்லா இருக்கோம் பிரதர். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்ல அனைவரும் நலமா? அ நம்ம சேனல புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெசேஜ பாருங்க. அப்படியா? உன் அம்மாட்ட கேளுப்பா. என்ட்ட எதுக்குப்பா வந்து கேட்குற? உடுமலையில எந்த ஊர் அக்கா? உடுமலையில ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி வரணுங்க நம்ம வீடு. ஒரே ஒரு நிமிஷம் எனக்கு ஃபோன் வருது. யாருன்னு கேட்டுக்கிறேன். ஓகே. பேட் கமெண்ட் நான் அப்படி எதுவும் போல. பாலாஜி நகர் அப்படியா? வானிலே மின் மின்னலா போதே சகுந்தலா கண்ணிலா. ஐயோ தாங்க முடியல. சரி ஓகேங்க. தம்பி வந்துட்டானாமா பஸ் ஸ்டாப்புக்கு. அவனை போய் நான் கூப்பிட்டு வந்துடுறேன். கூப்பிட்டு வந்துட்டு மறுபடியும் லைவ் வரேன். சரிங்களா? போயிட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். அவனை போய் கூப்பிட்டு வந்துடுறேன். கூப்பிட்டு வந்துட்டு கண்டிப்பாக மறுபடியும் லைவுக்கு வரேன். சரிங்களா? இன்னைக்கு அதுவும் ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதியிருக்கான். எப்படி எழுதியிருக்கான்னு தெரில. பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு இருக்கானாம்மா, வந்துட்டேம்மா வாங்கன்னு சொன்னால் போய் கூப்பிட்டு வந்துடுறேன். கூப்பிட்டு வந்துட்டு கண்டிப்பாக மறுபடியும் நான் லைவுக்கு வரேன். ஓகேங்களா? பாய்.